Hi friends, Kavi Chandra audio novel சேனலுக்கு அன்புடன் உங்களை வரவேற்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கும் நண்பர்களே, உங்களது சப்ஸ்கிரிப்ஷன், லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் எங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதோடு உங்களுக்காக இன்னும் புதிய முயற்சிகளை செய்ய வைக்கும். அதனால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களது அன்பை லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் மூலமாக எங்களுக்கு தெரிவியுங்கள். கதைகளை தொடர்ந்து நீங்கள் கேட்க விரும்பினால் அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். உயிர் 4. சந்தோஷிடம் அப்போதைக்கு சமாளித்துவிட்டு பிள்ளையை அழைத்து கொண்டு வீடு வந்து சேர்ந்த பின்னும் அபியின் மனம் ஒரு நிலையில் இல்லை. கௌஷிக்கின் பார்வையில் துருவ் பட்டிருப்பானோ என்ற கேள்வியே அவளுள் பெரிதாக இருக்க, நீ ஏன் இவ்வளவு யோசிக்கிற? அப்படியே பார்த்திருந்தால் மட்டும் என்ன செஞ்சிட போறாரு? நீ ஏன் வேணாம்னு சொன்னவருக்கு உன் குழந்தை மட்டும் தேவைப்பட போகுதா என்ன என அவளின் மனசாட்சி கேட்கவும் தான் அதில் உள்ள உண்மை புரிய அப்போதைக்கு அமைதியானாள் அபி. அவ்வப்போது இந்த நினைவும் கேள்வியும் எழுந்து அவளை நிம்மதி இழக்க செய்து கொண்டிருந்தது. இதில் கடையில் இருந்த போதெல்லாம் யார் உள்ளே வந்தாலும் ஒரு பதட்டத்தோடே வாயிலை பார்த்து கொண்டிருந்தாள் அபி. ஆனால் அவளின் இத்தனை பயத்திற்கும் அவசியமே இல்லை என்பது போல் அதன் பிறகு கௌஷிக் எங்குமே அவள் கண்களில் படவில்லை. இடையில் ஒரு நாள் மிதுனா மட்டும் அபிக்கு அழைத்து, என் ட்ரெஸ் ரெடியா என அறிந்து கொள்ள முயல, இன்னும் 5 நாள் டைம் இருக்கே, அதுக்குள்ள ரெடி ஆயிடும், உங்க ஒர்க் நடந்துகிட்டே இருக்கு என்றாள் அபி. மிதுனா ட்ரெஸ் வாங்க வரும்போது அவங்களும் கூட வந்தா என்ன செய்யறது, இப்பவே அவங்கள சந்திக்க மனதளவில் தயாராகணும் என்றெல்லாம் யோசித்து வைத்தவளுக்கு அப்போதே துருவின் நினைவு வந்தது. அவங்க வரும்போது இவன் இங்க இருக்கக்கூடாது, அன்னைக்கே நல்ல வேலையா தூங்கிட்டு இருந்தான் இல்லைன்னா என்றெண்ணியவள், எப்படியும் ஈவினிங் தான் வருவாங்க, அன்னைக்கு மட்டும் சந்தோஷ் கிட்ட சொல்லி குழந்தைய ஸ்கூல்ல இருந்து கூட்டிட்டு போய் வச்சுக்க சொல்லணும் என்பது வரை யோசித்து வைத்திருந்தவளுக்கு அதற்கு முன்பே கௌஷிக் பிள்ளையை பார்க்க போகிறான் என்று தெரியவில்லை பாவம்.
ஒரு வகையில் தன் பதட்டத்தை தணிப்பது போல் 10 நாட்களாக கௌஷிக் கண்ணில் படாதது அபிக்கு நிம்மதியை கொடுத்திருந்தாலும் அவளின் நிம்மதியை குலைப்பது போல் அங்கு மற்றொரு சம்பவம் நடந்திருந்தது. அபி குடியிருந்தது ஒரு அடுக்குமாடி குடியிருப்பு. அதில் இவள் இருந்த 3வது மாடியில் மொத்தம் 3 வீடுகள். அதில் அபி இருந்தது ஒற்றை படுக்கை அறை கொண்ட வீடு. அதற்கு நேர் எதிராக வாசல் இருப்பது போல் இரட்டை படுக்கை அறை கொண்ட வீடு ஒன்று உள்ளது. இவர்கள் இரு வீட்டிற்கும் முற்றிலும் எதிர்ப்புறத்தில் 3 படுக்கை அறைகள் கொண்ட ஒரு வீடும் ஒன்று உண்டு. இந்த அடுக்குமாடி குடியிருப்பு முழுவதுமே இப்படித்தான் திட்டமிட்டு கட்டப்பட்டிருந்தது. ஒவ்வொரு தளத்திலும் 3 வீடுகள், ஒவ்வொரு தளத்திலும் ஒரு படுக்கையறை, 2 படுக்கையறை, 3 படுக்கையறை என 3 வெவ்வேறு வகை அளவில் கொண்ட வீடுகள் கட்டப்பட்டிருந்தது. அதில் 3 படுக்கை அறைகள் கொண்ட வீட்டில் ஒரு குஜராத்தி குடும்பம் குடியிருந்தது. தாத்தா, பாட்டி, அப்பா, அம்மா மற்றும் 7வது படிக்கும் ஒரு பெண் என இருக்கும் அந்த குஜராத்தி குடும்பத்தில் வயதான பெண்மணியை தவிர அனைவருமே எப்போதும் பிஸியாக இருப்பார்கள். அவர்களுடையது சொந்த வீடு. அந்த வயதான பெண்மணியும் வீட்டை விட்டு அதிகம் வெளியில் வருவது கிடையாது. வேலையாட்கள் வரும்போது கொஞ்சம் அந்த வீட்டில் நடமாட்டம் பகல் நேரத்தில் தெரியும். மற்ற நேரம் முழுக்க கதவு மூடியேதான் இருக்கும். எப்போதாவது எதிரில் பார்க்கும்போது புன்னகைத்துக் கொள்வதோடு சரி. மற்றபடி அதிகம் நெருக்கமோ பேச்சுக்களோ எப்போதும் அபி யாரிடமும் வைத்துக் கொள்வதே இல்லை என்பதோடு அந்த குடும்பமும் தானுண்டு தன் வேலையுண்டு என ஒதுங்கிக் கொள்ளும் ரகம்தான். அந்த 2 படுக்கையறை கொண்ட வீட்டில் 2 மாதங்களுக்கு முன்பு வரை கல்லூரியில் பேராசிரியராக இருக்கும் ஒருவரும் அவரின் மனைவியும் டெல்லியில் மருத்துவம் படிக்கும் அவர்களின் மகனும் என ஒரு குடும்பம் இருந்தது. 2 மாதங்களுக்கு முன்தான் அவர்கள் மகனுக்கு டெல்லியிலேயே ஒரு புகழ்பெற்ற மருத்துவமனையில் வேலை கிடைத்து விட்டதால் தன் பணியையும் அங்கேயே மாற்றிக்கொண்டு அந்த குடும்பம் சென்று விட்டிருந்தது. இதில் 2 மாதங்களாக காலியாக இருந்த வீட்டில் இப்போது புதிதாக நடமாட்டம் தெரிந்தது. யாரோ புதிதாக குடி வந்திருக்கிறார்கள் என்ற வகையில் புரிந்து கொண்ட அபி அதை பற்றி மேலும் எதுவும் யோசிக்கவில்லை. இந்த நிலையில்தான் அபி காலையில் உறக்கம் கலைந்து எழுந்து வந்து கதவை திறக்கும்போது எதிர் வீட்டின் மூடியிருந்த கதவுக்கு வெளியே 6-7 மது பாட்டில்கள் வைக்கப்பட்டிருப்பது தெரிந்தது. அதன் அருகில் ஆர்டர் செய்து சாப்பிட்ட உணவுப் பொட்டலங்கள் வேறு ஒழுங்கற்று சுருட்டி வீசப்பட்டிருப்பதும் தெரிய அந்த காட்சியை கண்டவுடன் முகம் சுளித்தாள் அபி. இங்கு புரொஃபசர் குடும்பம் இருந்த வரையில் அத்தனை சுத்தமாக அழகாக பராமரிக்கப்பட்டு கொண்டிருந்த இடம் இது. வாயிலுக்கு இரு பக்கமும் செடிகள் வைத்து அதை அவர் பார்த்து பார்த்து பராமரித்த அழகு கண்முன் வந்து போனது. இப்போது அந்த இடம் குப்பை சேர்க்கும் இடமாக மாற்றப்பட்டு இருப்பதைக் கண்டு முகம் சுழித்தவளுக்கு அந்த மதுபாட்டில்கள் வேறு அருவருப்பை தர கேட்டில் வைக்கப்பட்டிருந்த பாலை எடுத்துக்கொண்டு உள்ளே செல்ல திரும்பினாள் அபி. அதே நேரம் பொது வழியை சுத்தம் செய்யும் பெண்மணி அங்கு ஒரு சிறு பையோடு வந்து இந்த மது பாட்டில்களை எடுத்து உள்ளே வைத்தவாறே, யாரோ பேச்சுலர்ஸ் வந்திருக்காங்க என அபியை பார்த்து புன்னகைத்தார். அதற்கு ஒரு தலையசைப்பை மட்டும் பதிலாக கொடுத்த அபி உள்ளே செல்ல முயல, நான் தான் இங்க வீட்டு வேலை செய்யறேன் என்றார் கூடுதல் தகவலாக அவர். அதற்கும் ஓ என்று மட்டும் சொன்னவள் கதவை மூட முயன்ற நொடி, உங்களை பத்தி கூட தம்பி கேட்டுச்சு என்றார் அந்த பெண்மணி. அதில் அபியின் கைகள் வேலை நிறுத்தம் செய்ய யோசனையும் கேள்வியுமாக அவரை பார்த்தாள் அபி. இல்ல இல்ல, இந்த வீட்டுல யாரு இருக்கா, எப்போ வருவாங்க போவாங்கன்னு எல்லாம் தம்பி கேட்டாரு என அவர் சாதாரணமாக கூறவும், எப்போதும் அக்கம் பக்கம் இருப்பவர்களை பற்றி புதிதாக வந்தவர்கள் அறிந்து கொள்ள முயல்வது இயல்புதானே என்பது போல் அதை பெரிதாக அப்போதைக்கு எடுத்துக்கொள்ளவில்லை அபி. ஆனால் அன்று மாலையே அந்த விசாரிப்புக்கான காரணம் அவளுக்கு தெளிவாக புரிந்தது. வழக்கம்போல் இரவு 8 மணி அளவில் கடையை மூடிவிட்டு வீட்டிற்கு வந்து கதவை திறக்கும் முயற்சியில் இருந்தவளின் முதுகை யாரின் பார்வையோ துளைப்பது போல் உண்டான உணர்வில் பார்வையை திருப்பியவள் உச்சபட்சமாக அதிர்ந்தாள். அங்கு முட்டிக்கு மேல் உள்ள ஷார்ட்ஸும் கையில்லாத பனியனுமாக எதிர் வீட்டின் கதவில் சாய்ந்து நின்றபடி இவளையே துகிலிருக்கும் பார்வை பார்த்து கொண்டிருந்தான் கஜேந்தர். அவனை இங்கு கண்ட நொடி அபிக்கு உலகமே தட்டாமாலை சுற்றுவது போல் இருக்க, இவன் பார்வை போகும் திசையைக் கண்டு உண்டான அருவருப்போடு முகத்தை அபி திருப்பவும், ஹாய் பேப், how are you, பார்த்து ரொம்ப நாளாச்சு இல்ல என்றிருந்தான் ஒரு அசிங்கமான இளிப்போடு கஜேந்தர். இதில் அவனுக்கு பதில் எதுவும் சொல்லாமல் சட்டென உள்ளே நுழைந்து கதவை அடைத்து கொண்டவளுக்கு மனம் படபடவென அடித்து கொண்டது. இவன் எப்படி இங்கே என்ற கேள்வியே அவள் மூளையை ஸ்தம்பிக்க செய்திருக்க, தெரிஞ்சு வந்தானா இல்ல தெரியாம வந்தானா, இது திட்டமிட்டதா இல்லை எதேச்சையாக நடந்ததா என பல குழப்பங்கள் அவளுள் அணிவகுக்க துவங்கின. அதில் கதவை ஒரு முறைக்கு இருமுறை சரியாக பூட்டிவிட்டோமா என சரிபார்த்து கொண்டவளின் மனம் ஒரு நிலையில் இல்லாமல் தவிக்க துவங்கியது. இதுக்கு முன்னால் அவள் அனுபவித்த துயரங்கள் எல்லாம் கண்முன் வந்து போக ஐயோ என தலையை பிடித்து கொண்டு அமர்ந்து விட்டாள் அபி. சில நிமிடங்களுக்கு அடுத்து என்ன என்று கூட யோசிக்க முடியாத ஒரு பெரும் அதிர்வு வந்து அபியை சூழ்ந்திருந்தது. கஜேந்திரனுக்கு பயந்துதான் முன்பிருந்த வீட்டில் இருந்து நேர் எதிர் திசையில் வீட்டை பார்த்து கொண்டு இங்கு வந்திருந்தாள் அபி. அவள் கடைக்கும் துருவின் பள்ளிக்கும் இங்கிருந்து சற்று தூரமாக இருந்தாலும் பரவாயில்லை என அவள் அதிக வாடகை கொடுத்து இங்கு வந்ததே இவன் கண்ணில் படக்கூடாது என்பதற்காகத்தான். இத்தனை சிரமப்பட்டு அவள் வந்ததற்கு பலனே இல்லை என்பது போல் இப்போது கஜேந்தர் சரியாக இடத்தை கண்டுபிடித்து வந்திருப்பதை எண்ணி மனதிற்குள் ஒரு பயபந்து உருளத் துவங்கியது.
இல்லை இல்லை, இது எதேச்சையா நடந்ததாதான் இருக்கும் என தன்னையே அவள் தேற்றிக்கொள்ள முயன்ற நொடி காலையில் வேலை செய்யும் பெண்மணி கூறி சென்ற வார்த்தைகள் நினைவுக்கு வர, ஒருவேளை திட்டமிட்டு வந்திருந்தா என்ற கேள்வியும் அவளுள் எழுந்தது. இப்படியே எது நிஜம் என புரியாத ஒரு மனநிலையோடு மேலும் 2 நாட்கள் கடந்து இருக்க, அபி வெளியில் கிளம்பும் நேரமும் வீடு திரும்பும் நேரமும் சரியாக அவளை எதிர்கொள்வது போல் அவன் வீட்டு வாயிலில் காத்திருந்தான் கஜேந்திரன். கஜேந்தர் விளம்பரத்துறையில் வேலை செய்பவன். இதற்கு முன்பு அபி குடியிருந்த வீட்டிற்கு 2 வீடு தள்ளிதான் அவன் தங்கியிருந்தான். எப்போதுமே அவன் பார்வை இவள் மீது ஒரு விதமாக படிவதை அபி கண்டிருந்தாலும், அந்த பார்வையில் இருக்கும் அத்துமீறல் புரிந்தாலும் எத்தனையோ நபர்களை இதுபோல கடந்து வந்தவள் என்பதால் அதை அப்போதைக்கு அபி பெரிதுபடுத்தவில்லை. அவனும் பார்வையாலேயே தொடர்வதைத் தவிர அபிக்கு எந்த தொந்தரவும் கொடுக்கவில்லை. ஒருவேளை சரியான சந்தர்ப்பம் பார்த்து காத்திருந்தானோ என்னவோ. ஆனால் ஒரு முறை பார்க்கில் துருவை விளையாட செய்து கொண்டிருந்த போது அபியின் உயிர் தோழி அனிதாவிடமிருந்து அவளுக்கு அழைப்பு வர, அதை எடுத்து இயல்பு போல அபி அலைபேசியில் பேசிக் கொண்டிருந்ததை எதேச்சையாக கஜேந்தர் கேட்க நேர்ந்த நொடி முதல் துவங்கியது அவளுக்கான தொல்லைகள். அந்த பகுதியில் குடியிருந்த அனைவரும் நம்பிக்கொண்டிருந்தது போல் இவளின் கணவன் வெளிநாட்டில் இல்லை, இவள் ஒரு விவாகரத்தானவள் என தெரிந்த நொடி முதல் எந்த தயக்கமும் இல்லாமல் தன் விருப்பத்தை நிறைவேற்றிக் கொள்ள முயன்ற கஜேந்தர் அதற்காக எந்த எல்லைக்கும் செல்ல தயாரானான். அந்த அளவிற்கு அபியின் மேல் அவனுக்கு ஒரு பித்து இருந்தது. முன்பே அவன் இந்த அளவுக்கு முயன்றும் இருப்பான்தான் என்றாலும் அபி தேவையில்லாமல் அமர்க்கலம் செய்து ஊரை கூட்டிவிட்டால் என்ன செய்வது என்ற தயக்கமே அவனுள் இருந்தது. இப்போது அப்படி எந்த ஒரு தயக்கமும் அவனுக்கு இல்லை. அப்படியே யாராவது உதவிக்கு வந்தாலும் அவர்களின் வாயை அடைப்பது எப்படி என்பது வரை திட்டமிட்டிருந்தவன் தன் கேவலமான எண்ணத்தோடு அபியை நெருங்கினான். கொஞ்சம் கொஞ்சமாக அவன் எல்லா வகையிலும் அபிக்கு தொல்லை கொடுக்க துவங்க, முதலில் கோபப்பட்டவள் பின் எச்சரித்து அடுத்து கடுமையாக பேசி என என்ன செய்தும் அவனை தடுக்க முடியவே இல்லை. ஒவ்வொரு நாளும் அவனின் அத்துமீறல்கள் அதிகமாகிக் கொண்டே சென்றது. எங்கே போனாலும் பின்னாலேயே வருவது, வேண்டுமென்றே உரசுவது போல் வந்து நிற்பது என கஜேந்தரின் தொல்லை அதிகமாகிக் கொண்டே செல்ல, அதில் வேறு வழி இல்லாமல், இங்க பாருங்க மிஸ்டர், இதெல்லாம் கொஞ்சமும் சரியில்லை, என் வீட்டுக்காரருக்கு தெரிஞ்சா அவ்வளவுதான், தேவையில்லாம பிரச்சனைய பெருசாக்காம விலகி போயிடுங்க என்று ஒரு நாள் அபி மிரட்டவும் சத்தம் போட்டு பெரிதாக சிரித்தான் கஜேந்தர்.
இல்லாத வீட்டுக்காரரை எங்க போய் கூட்டிட்டு வருவ? அப்படியே கூட்டிட்டு வந்தாலும் அவர் என்ன என்ன செஞ்சிட போறாரு? உன் புருஷன் கதையெல்லாம் சொல்லி ஊரை ஏமாத்து, என்ன இல்லை என்று அவன் நக்கலாக பேசவும் திடுக்கிட்டு போய் அவனை பார்த்து கொண்டிருந்தவளுக்கு அவன் பேசிய பொருள் புரியவே வெகு நேரம் ஆனது. அவளின் அதிர்வை கண்டு தனக்கு உண்மை தெரிந்த நிகழ்வை எல்லாம் கஜேந்தர் விவரிக்கவும் இனி என்ன செய்து அவனை தன் வழியில் இருந்து விலக்கி வைப்பது என அவளுக்கும் கொஞ்சமும் புரியவே இல்லை. அவனின் உடல் பலத்தின் முன் அவளால் நிச்சயமாக போராட முடியாது. அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களிடம் சென்று இதை சொல்லி உதவி கேட்கவும் அபிக்கு தயக்கமாக இருந்தது. அவர்களுக்கும் அபி விவாகரத்தானவள் என்ற உண்மை தெரிய வந்தால் என்ற பயம் உண்டாக இதை தானே சமாளிக்க அவள் முயன்றதெல்லாம் வீணாகத்தான் போய்க் கொண்டிருந்தது. ஏனெனில் அவள் குடியிருந்த வீட்டின் உரிமையாளர் பெண்மணி கொஞ்சம் கரார் ரகம். அவருக்கு இந்த காலத்து பெண்கள் காதல் அது இதுவென ஊரை சுற்றுவதில் துவங்கி எதுவுமே பிடிக்காது. இன்று பெண்கள் வாழ்க்கையில் நடக்கும் அத்தனை பிரச்சனைகளுக்கும் பெண்களின் இத்தகைய செயல்களே காரணம் என நம்புபவர். அபிக்கே வீடு கொடுப்பதற்கு அவ்வளவு யோசித்தார். கணவன் இல்லாமல் கையில் பிள்ளையோடு இருப்பவளை சந்தேக கண்ணோடுதான் பார்த்தார் அவர். கணவன் வெளிநாட்டில் இருப்பதாக சொல்லியும் அவர் நம்பாமல் போகவும் வேறு வழி இல்லாமல் லலிதா கடைபிடித்த முறையையே இங்கு பின்பற்றினாள் அபி. தன் திருமண புகைப்படத்தை, அதுவும் குடும்பத்தோடு இருக்கும் படத்தை அவரிடம் காண்பித்த பின்பே அபிக்கு வீடு கொடுக்க சம்மதித்தார் அவர். அப்படி இந்த வீடே வேண்டும் என அவள் நிற்க முக்கியமான காரணமே இந்த வீடு அபி வேலை செய்யும் கடைக்கு அருகில் இருந்ததோடு குறைந்த வாடகைக்கும் கிடைத்தது. அப்போது அபி தன் தோழி பூஜாவோடு சேர்ந்து பார்ட்னர்ஷிப்பில் தான் கடை வைத்திருந்தாள். அதனால் பெரிய செலவுகளை இழுத்து கொள்ள விரும்பவில்லை அபி. அதோடு துருவும் அப்போது 8 மாத குழந்தை என்பதால் உடன் கடைக்கு அழைத்து செல்ல வர எளிதாக இருக்கும் என்றே கடைக்கு அருகில் உள்ள இந்த பகுதியில் வீடு தேடிக் கொண்டிருந்தாள் அபி. வழக்கமாக சந்தோஷ் தான் அவளுக்கு இதையெல்லாம் செய்வான். அப்போது அவன் வேலை விஷயமாக வெளியூர் சென்று இருந்ததால் அபியே காலை நேரங்களில் வீடு தேடி அலைந்து இந்த வீட்டை கண்டுபிடித்திருந்தாள். எல்லா வகையிலும் தனக்கு சரியாக இருக்கும் என தோன்றும் வீட்டை விட்டுவிட மனமில்லாமலே தன் திருமண புகைப்படத்தை எடுத்து காண்பித்திருந்தாள் அபி. அதன் பின் எந்த பிரச்சனையும் இல்லாமல் அபியின் நாட்கள் செல்ல அதை குலைப்பது போல் வந்து சேர்ந்தான் கஜேந்தர். இடையிடையே தன் கணவனை பற்றி வீட்டின் உரிமையாளர் கேட்கும் போதெல்லாம் நேத்து தான் ஃபோன் செஞ்சாரு, 6 மாசத்துல வர முயற்சிக்கிறேன்னு சொன்னாரு, இப்போ லீவ் கிடைக்கலையா என்றெல்லாம் சொல்லி சமாளித்து இருந்தாள்.
ஆனால் இப்போது பிரச்சனை என சென்று நின்று கஜேந்தர் உண்மையை போட்டு உடைத்து விட்டால் அவளை யார் நம்புவார்கள்? சமீபமாக அதை சொல்லிதான் அவளை மிரட்டி கொண்டிருக்கிறான் கஜேந்தர். நீ இங்க என்னென்ன பொய்யெல்லாம் சொல்லி கதை விட்டு இருக்கேன்னு எனக்கு தெரியும். நீ கல்யாணம் ஆகாமலே குழந்தை பெத்துக்கிட்டேன்னு ஊரெல்லாம் சொல்லுவேன். உன்னை தேடி ஒருத்தன் வரானே, அவனுக்கும் உனக்கும் பிறந்தவன் தான் இவன்னு சொல்லுவேன். இன்னும் ஒருபடி மேலே போய் நீ வேற தொழில் செய்யறேன்னு கூட ஏரியா முழுக்க சொல்லுவேன் என்றெல்லாம் கஜேந்தர் சொல்ல சொல்ல அபிக்கு நடுக்கமே உண்டானது. கஜேந்தர் சொல்வது எல்லாம் பொய் என அவள் சொன்னால் இனி யார் நம்புவார்கள்? அவள் சொல்லி இருந்த ஒரு பொய் அனைத்தையும் இன்று அவளுக்கு எதிராக திருப்பும் அபாயம் இருப்பது புரிய செய்வது அறியாமல் நின்றாள் அபி. சந்தோஷிடம்தான் எப்போதும் போல் இப்போதும் உதவி என போய் அபி நிற்க, இத்தனை நாள் அவனை சும்மா விட்டதற்காக அபியை கடிந்து கொண்டவன் அவளை போலீசில் புகார் அளிக்க சொன்னான். அதெல்லாம் சரி வராது, எனக்கு இது பெரிய பிரச்சனை ஆகாம முடியணும். போலீஸ் அது இதுன்னு போனா கையில் குழந்தைய வச்சுக்கிட்டு நான் போலீஸ் ஸ்டேஷனுக்கும் வீட்டுக்கும் அலையணும். அதோட போலீஸ் வீட்டுக்கு வந்தா அந்த ஹவுஸ் ஓனர் லேடி என்னை அன்னைக்கே வீட்டை விட்டு வெளியே அனுப்பிடுவாங்க. என்ன செய்யலாம்னு யோசிச்சுதான் முடிவெடுக்கணும் என்றாள் அபி. அவள் சொல்வதில் உள்ள உண்மையும் புரிய, இந்த பொண்ணுக்கு மட்டும் ஏன் இவ்வளவு பிரச்சனைகள் தேடி வருது என்ற கவலைதான் அவனுக்கு உண்டானது. அதில் இருவரும் யோசித்து முடிவெடுக்க நினைத்திருக்க, இடையில் அபியே எதிர்பாராத ஒரு பிரச்சனையாக அவளோடு தொழிலில் பங்குதாரராக இருந்த பூஜாவுக்கு திடீரென திருமணம் நிச்சயமாகி இருந்தது. அதோடு திருமணம் முடித்த கையோடு அவள் கணவனோடு சிங்கப்பூர் சென்று செட்டிலாக முடிவெடுத்து இருப்பதால் தான் முதலீடு செய்த தொகையை கொடுத்துவிட்டு கடையை மொத்தமாக அபியையே எடுத்துக்கொள்ள கூறினாள் பூஜா. திடீரென அவ்வளவு பணத்திற்கு அபி எங்கே போவாள்? இப்போதே வங்கியில் தொழில் துவங்க என கடன் பெற்றே இதில் முதலீடு செய்திருந்தாள். அதுவும் சந்தோஷ் உடன் இருப்பதாலேயே சாத்தியமாகியது. அதில் அபியின் தயக்கம் புரிந்து சில நாட்களில் முடிவை சொல்லுமாறு கூறியிருந்த பூஜா, ஒருவேளை அபிக்கு விருப்பம் இல்லை என்றால் வேறு யாருக்காவது தன் பங்கை விற்கும் முடிவுக்குத்தான் வந்தாக வேண்டும் என்றும் சேர்த்தே கூறியிருந்தாள். அது வேறு அபிக்கு பயத்தை கொடுத்தது. பூஜாவை அவளுக்கு கல்லூரியில் இருந்தே தெரியும். அவளோடு இணைந்து வேலை செய்வதில் அபிக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் புதிதாக வருபவர்கள் எப்படி இருப்பார்களோ என்னவோ என்ற கலக்கமும் சேர்ந்து அவளை மனதளவிலும் உடல் அளவிலும் மிகவும் சோர்வடைய செய்திருந்தது. ஏனெனில் அவளின் வாழ்வின் ஆதாரமே இந்த தொழில்தான். அதை கொண்டே துருவின் படிப்பு, வாழ்க்கை என அனைத்தும் உள்ளதால் என்ன செய்வதென தெரியாமல் துவண்டு போனாள் அபி.
அப்போதே இந்த விவரம் அறிந்து அவளே தொழிலை மொத்தமாக எடுத்துக்கொள்வதுதான் சரி என அனிதாவும் சந்தோஷும் தொடர்ந்து வலியுறுத்தியதோடு அபிக்கும் அதே எண்ணம் இருந்தாலும் பணத்தை எண்ணி தயங்குகிறாள் என புரிந்து இப்போது அதை சந்தோஷ் ஏற்பாடு செய்து தருவதாகவும் அதை ஏற்க வெகுவாக தயங்கினாள் அபி. தன் தோழி அனிதாவின் அண்ணன் என்ற முறையில் சந்தோஷ் அவளுக்காக எவ்வளவோ உதவிகளை செய்தும் விட்டான், செய்து கொண்டும் இருக்கிறான். அவனை மேலும் கஷ்டப்படுத்த அபிக்கு விருப்பம் இல்லை. ஆனால் அவளை பேசியே கரைத்து சம்மதிக்க வைத்திருந்த சந்தோஷ் பணத்தை கடனாக தான் தருவதாக உறுதியளித்ததோடு அபி எப்போது திருப்பி தந்தாலும் வாங்கிக் கொள்வதாக கூறவும் தான் அதற்கு சம்மதித்தாள் அபி. இந்த நிலையில்தான் ஒரு நாள் வீட்டின் உரிமையாளர்கள் இல்லாத நேரமாக பார்த்து வீட்டுக்குள் புகுந்து அபியிடம் அத்துமீற முயன்றான் கஜேந்தர்.